திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம், இரண்டாம் தந்திரம், காமிகாகமம், மந்திரம் 33, தொகுதி 16. பாத்திரம் தகுதி உடைய ஆன்மா அல்லது தகுதி உடைய பிச்சை பாத்திரம். பாடல் 484. திலம் அத்தனையே சிவஞானி கீந்தால் பல முத்தி சித்தி பரபோகமும் தரும். நிலம் அத்தனை பொன்னை நின்மூடர்க்கு ஈந்தால் பலமும் அற்றே பரபோகமும் குன்றுமே.
பொருள்: எள்ளளவு தானம் சிவஞானிக்கு கொடுத்தால் முத்தி, சித்தி, பேரின்ப வாழ்வு என எல்லாம் கிடைக்கும். தன்னிடம் இருக்கும் நிலம் முழுவதையும் பொன்னையும் ஞானமற்ற மூடர்க்கு கொடுத்தால் பயனும் பேரின்ப வாழ்வும் குன்றி தகுதி இழந்து நிர்மூலமாக்கிவிடும். Meaning: If one gives a small amount of money to a sage, one will get pearls, siddhi, and a blissful life. If one gives all the land one has and that amount of gold to an ignorant fool, the benefit and blissful life will be reduced, the recipient will lose his merit and be destroyed. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Tamil இலக்கிய பாசறை, கோவை. சுயுபா ஸ்ரீனிவாசன். நன்றி.